Hi guys, good evening. இன்றைக்கி எங்கள் வீட்டில் mutton gravy தான் செஞ்சுருக்கேன். இந்த கிரேவி நீங்கள் சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, இடியாப்பத்துக்கு, எக் தோசைக்கு வச்சு தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்பவும் போல் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம செஞ்சு பார்ப்போமே. வீட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ mutton gravy எப்படி செய்யணும்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மட்டனை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் மட்டும் போட்டுருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம இதை வேக வைக்க போகிறோம். குக்கர் போட்டு மூடிட்டு அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 4 விசில் விடலாம். நம்ம 4 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
மட்டன் கிரேவிக்கு தேவையான பொருள்: ஆனியன் 2 நீட்டாக கட் பண்ணது, பொடிசாக 2 ஆனியன் கட் பண்ணியிருக்கேன், சின்ன தக்காளி 2, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு. கருவேப்பிலை உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க, அது வதக்கிறதுக்கும் தேவைப்படும்.
தேங்காய், துருவின தேங்காய் இதை எடுத்து வச்சுக்கோங்க.
மசாலா நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு மல்லி 1.5 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு 5, ஏலக்காய் ஒரு 4, அன்னாச்சி பூ 1,
3 பட்டை, 4 லவங்கம். இப்போ இதை நம்ம வறுக்க போகிறோம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. ஆன் பண்ணிட்டு கடாய் நல்லா காயட்டும். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்பைசஸ் போட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம்ல ஸ்பைசஸ், இதை ஃபுல்லாகவே போட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கட் பண்ணோம்ல நீட்டாக அந்த வெங்காயத்தை போட்டுடுவோம். இது கூட இஞ்சி பூண்டு இதையும் போட்டுடுவோம். போட்டுட்டு வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இதுல கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா போடுங்க. வெங்காயம் இன்னும் கொஞ்சம் செவக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்குவோம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் தேங்காய் துருவினதை போட்டுருவோம்.
துருவன தேங்காய் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்குவோம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை கொஞ்ச நேரம் ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வைக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம்.
கொஞ்சம் நல்லா ஃபேன் காற்றுல ஆறட்டும்.
நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா நைஸாக அரைங்க. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்ல கடாய் வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிப்போம். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுருவோம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ண வச்ச வெங்காயமும் கருவேப்பிலையும் போடுவோம். வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி ஆட் பண்ணிடுவோம். தக்காளி கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல பேஸ்ட்டு, அதை நம்ம இதில் ஊற்றிடுவோம். இதை அப்படியே வதக்கிட்டு இருப்போம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அரைச்ச மசாலாலாம் ஊற்றுனதுக்கப்புறம் இது மாதிரி பபிள்ஸ் மாதிரி வரும். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் மட்டும் வச்சு வதக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்ச மட்டன் போட்டுடுவோம்.
போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது அப்படியே நம்ம வேக வச்ச கறி தண்ணியும் இருக்கும்ல மட்டன், அதையும் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ தட்டை போட்டு நம்ம மூடிடுவோம். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா தண்ணிலாம் சுண்டிருச்சு, வாசனை நல்லா வருது. இப்போ நம்ம வந்துட்டு நல்லா ஒருக்க கிளறி விட்டுப்போம். இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அளவு தான் mutton gravy ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye.